அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான செய்தி ஒன்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். தொழுகை என்பது ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் கட்டாயமாக்கப்பட்ட ஒரு வணக்க வழிபாடாகும். இந்த வணக்க வழிபாட்டில் அதிகளவான முஸ்லிம்கள் பெயருக்கென்றே முஸ்லிம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக பல சகோதரர்களை இந்த உலகத்தில் பார்க்கின்றோம். தொழுகை நேரங்களில் வீணானவற்றில் கவனத்தை செலுத்தக்கூடிய பல மனிதர்களையும் இளைஞர்களையும் பெண்களையும் பார்க்கின்றோம். ஆனால் இந்த வீடியோவிலே பாருங்கள், ஒரு மனிதர், அரபு நாட்டிலே வேலை செய்யக்கூடிய ஒரு மனிதர், ஒரு துப்புரவு பணியாளர். இவர் துப்புரவு செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அதான் ஒலிக்கப்படுகிறது. உடனே அந்த வேலையை அந்த இடத்திலே நித்தாட்டி விட்டு அவர் கொண்டு வந்த ஒரு போத்தலில் இருந்த அந்த தண்ணீரை பயன்படுத்தி அந்த இடத்திலே ஒது செய்து கொள்ளுகிறார். ஒது செய்து முடித்தவுடன் அப்படியே அந்த இடத்தின் ஒரு ஓரமாக சென்று ஒரு சுத்தமான ஒரு இடத்திலே அமர்ந்து அங்கு தொழுது கொண்டிருக்கிறார். சுப்ஹானல்லாஹ். அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகில் பணக்காரராக இருந்தாலும் சரி, ஏழ்மையானவராக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய எஜமானனாகவோ அரசராகவோ ஏழையாகவோ இருந்தாலும் எல்லோருக்கும் தொழுகை கடமை என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் ஆயிரம் கஷ்டங்கள் இருக்கலாம், ஆனால் எமக்கான நிம்மதி என்பது நாளை மறுமையிலே இருக்கிறது என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொண்டு எம்முடைய வாழ்க்கையில் தொழுகையை எடுத்துக்கொள்ளக்கூடியவர்களாக, தொழுகையை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடியவர்களாக நாங்கள் ஒவ்வொருவரும் மாற வேண்டும்.